டிசிஎஸ்ல ஜாப், பேரண்ட்ஸ்க்கு government job, well settle family, university gold medalist too. So இதுக்கு மேல என்னதாயா வேணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இந்த ஒரு சம்பவம். தூத்துக்குடி மாவட்டத்துல கவின்ன்றவங்களை வந்து ஆணவ படுகொலை வந்து செஞ்சிருக்காங்க. கவின் லவ் பண்ண பொண்ணோட தம்பி தான் வந்து இந்த படுகொலையை வந்து செஞ்சிருக்காரு. அவர் இந்த சம்பவம் பண்ணிட்டு போலீஸ்ல வந்து சரணும் அடைஞ்சிருக்காரு. அவருக்கு இந்த தைரியம் எப்படி வந்துச்சு அப்படின்றது வந்து தெரியல. ஏன்னா ஜாதி வந்து ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்காதீங்கன்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. ஒரே ஒரு ஜாதி தான் இருக்கு, அதுவும் மனுஷ ஜாதி. இதை தவிர்த்துட்டு எந்த ஒரு ஜாதியுமே பெருசு மேல் ஜாதி கீழ் ஜாதின்னா பாக்காதீங்க. அது அது கட்டையில போற வரைக்கும் நம்ம கொண்டு போறது ஒண்ணும் கிடையாதுல்ல. அடிச்சுக்கிட்டு சாவறதுல இதுல என்ன இருக்கு அப்படின்றது வந்து புரியல. இப்போ வந்து ஒரு உயிரே வந்து போயிருச்சு. காதல் தவறு அப்படின்னா உங்க வீட்டு பொண்ணுமே தப்பு செஞ்சிருக்கு. அப்ப ரெண்டு பேருக்குமே வந்து தண்டனை கொடுக்கணும். அந்த பையனுக்கு மட்டும் தண்டனை கொடுக்கறதுல எந்த விதத்துல இது நியாயம் அப்படின்றது வந்து தெரியல. கேட்டா அது வந்து காஸ்ட் ப்ராப்ளம், அவர் வந்து எஸ்சி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனால வந்து கவின் லவ் பண்ண பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து போலீஸா இருக்கிறதுனால அவங்க ஏவி விட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதே வந்து உங்க வீட்டுல இப்படி நடந்தா நீங்க வந்து ஏத்துப்பீங்களா? ஜாதியை வந்து ஃபுல்லாவே ஒழிப்போம். யாருக்கிட்டையுமே வந்து இந்த ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்காம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா வந்து நம்ம வந்து இருக்க ட்ரை பண்ணலாம். ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படின்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க? தெரிஞ்சேதான் சொல்லியிருக்காங்க. ஜாதியை ஒழிப்போம், மக்களை காப்போம்.